நம்ம எல்லாருக்கும் முந்திரி பருப்பை பற்றி தெரிஞ்சிருக்கோம். ஆனால் அது எப்படி முந்திரி கொட்டையிலேருந்து முந்திரி பருப்பு தனியாக பிரிக்கிறாங்க அப்படின்ற ப்ராசஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்திருக்கிற இடம் வந்து டிகே சுடாமணி கேஷ்யூஸ். இது வந்து பண்ருட்டி பக்கத்தில் கடாமலூர்ன்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு எப்படி என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி முந்திரி கொட்டையை காய வச்சு அடுக்கியிருக்காங்க. இதை வந்து இந்த குக்கரில் வச்சு அவிக்கணும். இப்போ அவிக்கிறது தான் முதல் ப்ராசஸ்ஸு. இதை அவிக்கிறது எப்படின்றத இப்போ பார்ப்போம்.
இது ஏன் இந்த முந்திரி கொட்டையை அவிக்கிறாங்க அப்படின்னா, அப்போ தான் அந்த முந்திரி தோல்லேருந்து முந்திரி பயிறு தனியாக பிரிஞ்சு ஈஸியாக வரும். அது மட்டும் இல்லாமல் முந்திரி பயிறு உடையாமலும் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த குக்கரில் கொட்டி மூடிடுறாங்க.
மேலே கொட்டின அந்த முந்திரி கொட்டை ஒரு ஆஃப் அன் ஹவர்லாம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதெல்லாம் இப்போ அவிச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கே ஆனால் நம்ம வந்து உடைக்க முடியாது. முந்திரி கொட்டை தனியாக இதுலேருந்து பருப்பு எடுக்க முடியாது. இது வந்து ஒரு நாள் கேப் போட்டு தான் எடுக்கணும். அது எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு கேப் தேவை. இதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறாங்க, எப்படி கட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம்.
இதில் அடுத்த ப்ராசஸ் முந்திரி கொட்டையை உடைக்கிறாங்க. உடைச்சி அதில் உள்ள பயிரை தனியாக பிரித்து எடுக்கிறது. இப்போ இதுக்கு நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக் மிஷின் இருக்குது. இதுக்கு முன்னாடி அந்த ஆட்டோமேட்டிக் மிஷின்லாம் எல்லாம் மேனுவலாக தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் வந்து முந்திரி கொட்டை பயிரை தனியாகவும் தோலை தனியாகவும் இது பிரித்து கொடுத்துரும். இப்போ இந்த இடத்துல முந்திரி கொட்டை உடச்சி வருது. கீழே பார்த்தீங்கன்னா பயிர் தனியாக வந்துடும். அந்த பக்கம் தோல் தனியாக போயிடும்.
இது பார்க்க போகிறது போர்மா சிஸ்டம். அது என்ன போர்மா சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அந்த கட்டிங் மிஷினில் பார்த்த அந்த முந்திரி பயிர் எல்லாத்தையுமே அப்படியே இந்த மாதிரி ட்ரேவில் வந்து ஏற்றி போர்மா வைக்கிறோம். போர்மானா என்னென்னா ஹீட் பண்ணுறோம். இது வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஹீட் பண்ணணும். அறுபத்தெட்டு டிகிரியில் ஹீட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஹீட் பண்ணால் தான் இதை உரிக்க முடியும். இல்லைன்னா அந்த தோல் வந்து தனியாக பிரிஞ்சு வராது. இது இப்போ வந்து சீக்கிரமாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா சீக்கிரமாக உடையக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். இப்போ இது இந்த மாதிரி உரிக்கணும்னா இந்த ஒரு போர்மான்றது தேவை.
இப்போ அந்த எட்டு மணி நேரம் ஹீட் பண்ண அந்த முந்திரி பயிரை ஏசி ரூம் மாதிரி கூலிங்காக இருக்கிற ஒரு ரூமுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. இதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
அந்த ஹீட் பண்ண முந்திரி பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கும். நம்ம உரிக்கும் போதே உடஞ்சிருக்கும். ஆனால் இப்போ நம்ம அந்த கூலிங் சிஸ்டத்தில் வந்து பண்ணும்போது அது உடையாது. ஏன் உடையாதுன்னா இந்த பயிர் ஈரப்பதமாக இருக்கும். அந்த தோல் மட்டும் தனியாக நமக்கு வந்துடும். இந்த ரூம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாக்கு கட்டி ஈரப்பதமாக்கிடுறாங்க. அதனால் இந்த ரூமே வந்து ஒரு ஏசி ரூம் மாதிரி இருக்குது. இப்போ கீழேயும் தண்ணிலாம் விட்டுருவாங்க. இது பேர் வந்து பீலிங் மிஷின். இது இதுதான் நம்ம அந்த கூலிங் வச்சு அந்த முந்திரி பயிரை உரிக்கிறது. இது இது நம்ம மேலே வந்து அந்த முந்திரி பயிரை கொட்டிட்டோம்னா கீழே அதை வந்து ஒரு ஏர் கம்ப்ரஸர் மூலயமா உரித்து இதில் நம்ம பயிரை வந்து தனித்தனியாக தரம் பிரித்து கொடுத்துருது. இப்போ இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒன்று ஒன்று ஒரு ரகமாக இருக்கும். பெருசு, சின்னது, உடஞ்சது எல்லாமே தனித்தனியாக அதை பிரித்து கொடுத்துரும். இப்போ இதில் வந்து இந்த கலர் மாறி இருக்கிற இந்த ஒன்று ரெண்டு பயிரெல்லாம் இதுலேருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு தனியாக ஒரு மிஷின் இருக்குது. அது பேர் கலர் ஷாட்ருன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம இப்போ போயிட்டு பார்ப்போம். அந்த மிஷின் எப்படி வேலை செய்யுதுன்றதை இப்போ பார்க்கலாம். இதுதான் நான் சொன்ன அந்த கலர் ஷாட்ரு. இது என்ன வேலை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற அந்த கலர் மாறின பயிர், உடஞ்ச பயிர், அந்த மாதிரி கொஞ்சம் டேமேஜாக இருக்கிற பயிரெல்லாம் தனியாக பிரித்து கொடுத்துரும். இதுதான் இதோடைய வேலை.
இதுக்கப்புறமா இவங்க இதை மேனுவல் கிரேட் பண்ணுறாங்க. இது எப்படின்னா, இதில் இருக்கிற சின்ன பயிர், பெருசு, உடஞ்சது, சின்ன சின்ன தோல் விட்டுட்டு இருக்கிறது, இது எல்லாத்தையுமே இவங்க சரி பண்ணுறாங்க. இப்போ இந்த தரம் பிரித்து அந்த முந்திரியை மறுபடியும் வந்து ஹீட் பண்ணுறோம். ஏன்னா அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு மொறுமொறுப்பாக இருக்கும். ஏற்கனவே நம்ம இதை உரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அவனில் வச்சு ஹீட் பண்ணியிருப்போம். அதே அவனில் மறுபடியும் வச்சு ஹீட் பண்ணி பக்கெட் பண்ணிடுறாங்க. இதோட இதோட ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இதோடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரி இதோடைய விலை இருக்கும்.